சிறிய படங்கள் வரவே கூடாதா? ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பெரிய நடிகர்களோட ப படம் படங்கள் ஒரு பக்கம் ஓடினாலும் இன்னொரு பக்கம் இயக்குனர் வி சேகர் எடுக்க அவர்கள் எடுக்கக்கூடிய படங்களும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஏன் சின்ன படங்களே எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க?
இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு அதிகாரின்னு ஒரு படம், p Vasu சார் படம், chinna thambi, ரெண்டும் ஒரே டைமில் அவர் எடுத்தார். எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் அதிகாரி தான் வேணும்னு நிற்கிறான். அப்போ ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க, ஏன் அது ஒரு அரசுடைமை ஆக்கக்கூடாதா?
திரையரங்குகளே சொல்றாங்க.
திரையரங்குகளை சொல்றேன், புரியுதுங்களா? அப்ப சின்ன படங்கள்னு நீங்க சொல்லுகிற சின்ன படங்கள் இருக்குல்ல, அங்க திரையிடுங்க. இன்னைக்கு எத்தனையோ ஹோட்டல்ஸ், அதாவது நட்சத்திர ஹோட்டல்கள் எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ ஹோட்டல்கள் இருக்கு. அம்மா உணவகத்துல சாப்பிட்றவன் இருக்கானா இல்லையா? அப்ப அரசு தியேட்டர்ல பாக்குறதுக்குன்னு சில மக்கள்கள் நீங்க உருவாக்க முடியும்.
திரைப்படங்களுக்கு வரி விலக்கு கொடுத்தாலே மக்கள் வந்து அதை விமர்சிக்கிறாங்க. அவங்க தான் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்களா, அவங்களுக்கு எதுக்கு வரி விலக்குன்னு.
அரசாங்கத்துக்கு ஒரு இழப்பு அப்படின்னா நாம வந்து அதுக்கு கவலைப்படலாம். இதுக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் தானே
உங்களுக்கு தோன்றிய இந்த யோசனை வந்து ஏன் திரைத்துறையினருக்கு தோணலை?
தோணணும். தோன்றதுக்காக தான் appa media சொல்லுது. இந்த மக்களை சுண்டி தியேட்டர்ல இழுக்கணுங்கிற எண்ணம். இப்ப நீங்க சொல்றதுக்குள்ள நான் எங்க மாறுபடுறேன் அப்படின்னா, இந்த ஓடிடி எல்லாம் வந்ததுனால டைவர்ஸ் ஆகினது ரசிகர்கள் இல்லை, படைப்பாளிகள்.
ம்
டைவர்ட் ஆனது அவங்க தான். ரசிகர்கள் இன்னும் தேட்டருக்கு வர தயாராக தான் இருக்கான், நல்ல படம் கொடுத்தா.
அப்போ அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக பாடல்கள் கூட நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். கதைகளும் சரி பாடல்களும் சரி நல்ல ஒரு செழுமையாக இருந்த காலகட்டம்னு சொல்லலாம். இப்போ வந்து பாடல்களும் ஒரு படத்தில் ஒரு பாட்டு ஹிட் ஆனாலே பெரிய விஷயங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தான் படங்களோட கதைகளும் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. அதாவதுங்க நை அதாவது காலகட்டங்களுக்கு ஏற்ப மாறுபடும். இப்போது இளங்கோ திரைக்கதை ஆசிரியர் இளங்கோ கலைஞர் காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வசனங்களால் படம் ஓடுச்சு.
ம்
வெறும் வசனங்கள், பராசக்தி அந்த மாதிரி படங்கள் வசனங்களை கேட்கறதுக்காக கதை வச்சு.
கூட்டம் கூட்டமாக
அன்னைக்கும் டைவர்ஷன் இருந்தது இல்லை. ஏன் அந்த வசனத்தை ரேடியோவில் கேட்டிருக்கலாமே, ஏன் தேட்டருக்கு போய் பார்த்தாங்க? அன்னைக்கு ரேடியோ இருந்தது இல்லையா? தேட்டரில் கேட்குற வசனத்தை ரேடியோவில் கேட்டிருக்கலாம், ஒளிபெருக்கில் கேட்டிருக்கலாம்,
ஒளிச்சித்திரமாக இல்லாமல் ஒளிச்சித்திரமாக பார்த்துக்கலாம்.
பார்த்துருக்கலாம். ஆனால் அன்னைக்கு தேட்டருக்கு போனாங்க. அதுக்கு பின்னகி விஷுவலுக்கு கொண்டு வந்தது ஸ்ரீதர் மாதிரி இயக்குநர்கள், பாலச்சந்தர் மாதிரி இயக்குநர்கள், பாலு அந்த காலகட்டங்களில் ஸ்ரீதர் தான் அதுக்கு அச்சாரமிட்டவர்.
பாலு மகேந்திரா.
அவர் வந்து விஷுவல் மீடியா, அது விஷுவல்ங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாரு.
ம்
அப்பவும் தேட்டருக்கு வந்தாங்க. அப்போ காலகட்டங்களுக்கு ஏற்ப மாறிட்டு தான் இருக்குது. அப்போ காலகட்டங்களுக்கு போட்டியாக ஒரு தளம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை ஒட்டச்சு கொண்டு வர்றதான படைப்பு.
இல்லைங்களா? நீங்கள் என்ன ஓடிடி வரட்டும் என்ன வரட்டும், ஒரு பிரம்மாண்டம்ங்கிறது திரை தானே. அந்த திரைக்கு நம்ம கொண்டு வர வேண்டியது படைப்பாளிகள். அந்தந்த காலகட்டத்தில் இருக்க படைப்பாளிகளுடைய கடமை அது. அப்படி நம்ம சிந்திக்கணும். இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் நான் ஏன் உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஏன் இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் சிந்திக்க தெரிஞ்ச படைப்பாளிகள் தமிழ்நாட்டில் இல்லையா? அதை விட சிறந்த படைப்பாளிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்களே, வந்திருக்கு.
படைப்புகளும் வந்திருக்கு.
அப்போ அதற்கான அங்கீகாரம் இன்னைக்கு எதை நம்ம முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா, ரிலீஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு படத்தினுடைய வெற்றியே ரிலீஸ் ஆனால் போதுங்க அது வெற்றிங்க அப்படிங்கிற லெவலுக்கு சுருங்கிருச்சு. அப்போ தயாரிப்பாளர்களுக்குன்னு ஒரு கவுன்சில் இருக்குது, சங்கம் இருக்குது, வரைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. ரொம்ப முக்கியமானது ரிலீஸை வந்து வரைமுறைப்படுத்துவது. ஏன்னா இப்போ விஜய் ஒரு ஹீரோ, விஜய் படம் ரிலீஸ் ஆகுது, நம்ம பேர் சொல்ல அது கொஞ்சம் கீழே இருக்கிற ஆர்டிஸ்ட் படம் ரிலீஸ் ஆகுது, யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க? விஜய்க்கு தான் முன்னுரிமை. அப்போ இங்கே ஹவுஸ் ஃப்ளோ ஆனால் தான், ஓவர் ஃப்ளோ ஆனால் தான் இங்கே வருவாங்க இல்லையா? அந்த பகுதியை நம்ம பண்ணாமல் இப்போ விஜய் படம் எப்போ போட்டாலும் அது கூட்டம் வரத்தான் செய்யும், அஜித் படம் எப்போ போட்டாலும் கூட்டம் வரத்தான் செய்யும். அதை வந்து ஒரு திருவிழாக்களுக்கோ அப்படின்ட்டு வரையறை இந்த சங்கம் கொண்டு வந்தால் எந்த படமும் தேக்கமாய் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த கிரேட் படங்களை இந்த தேதியில் ரிலீஸ் பண்ணலாம், இந்த கிரேடு படங்களை இந்த தேதியில் ரிலீஸ் பண்ணலாம். அப்போ அவங்க பகிர்ந்து கொடுக்க வேண்டிய ஒரு கடமை தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இருக்குது. இது பல வருடமாக பல பேர் வற்புறுத்திட்டு இருக்காங்க. ஏன் அந்த தயாரிப்பாளர் சங்கம் அதற்கான நடவடிக்கை எடுக்கலைங்கிறது தெரியல.
என்ன சொல்ல போனால் இப்போ சமுத்திரக்கனி அவர்கள் கூட சொல்லியிருப்பார், போங்கடா இனிமேல் நான் படமே எடுக்கல, நான் நடிக்க போகிறேங்கிற மாதிரி விரக்தியில் சிறிய பட்ஜெட் படங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து பேசுகிறார்.
ம்
அதாவது திரையரங்குகள் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர் vishal என்ன சொல்கிறாங்க, சின்ன படங்கள் எடுக்க வராதிங்க, நீங்கள் சினிமாவுக்கே வராதிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்படின்னா வந்து சிறிய படங்கள் வரவே கூடாதா? ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பெரிய நடிகர்களோட ப படம் படங்கள் ஒரு பக்கம் ஓடினாலும் இன்னொரு பக்கம் இயக்குனர் வி சேகர் எடுக்க அவர்கள் எடுக்கக்கூடிய படங்களும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஏன் சின்ன படங்களே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க?
இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு பெரிய படம் சின்ன படம்ங்கிறதுல எனக்கு பெரிய வேறுபாடு இருக்குங்க. ஓடுற படம் ஓடாத படம் இவ்வளோதான் இருக்க முடியும். சின்ன படம் பெரிய படம்னு இல்லை. இப்போ அதிகாரம்னு ஒரு படம், அதிகாரின்னு ஒரு படம், p vasu சார் படம், chinna thambi, ரெண்டும் ஒரே டைமில் அவர் எடுத்தார். ரெண்டும் ஒரே டைமில் எடுத்தார், பேரலெல்லாம் எடுத்தார்.
ஆமாம், பேரலாக எடுத்தது.
ஒரு தேட்டரில் ப்ரொஜெக்ஷன் வந்து அதிகாரி போட்டிருக்காங்க, இன்னொரு தேட்டரில் chinna thambi போட்டிருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் அதிகாரி தான் வேணும்னு நிற்கிறான். எங்களுக்கு அதிகாரி படம் arun pandian நடித்தது, அதிகாரி படம் தான் எங்களுக்கு வேணும், chinna thambi அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அப்போ ரெண்டும் ஒன்றா ரிலீஸ் ஆக வேண்டிய சூழல். அப்போ ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க, அதிகாரி உங்களுக்கு வேணுமா, chinna thambi வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதிகாரிக்காக chinna thambi வாங்கினாங்க. அதிகாரி ரெண்டு நாள் ஓடிச்சு, chinna thambi முந்நூறு நாள் ஓடிச்சு இல்லையா? ஐயோ இதுக்காக இதை வாங்கணுமேன்னு வாங்கின படம் சாதனை மேல் சாதனையாக நிகழ்த்துச்சு. அதிகாரி மூணு நாளாக நாலு நாளாக தான் ஓடுச்சு,
அப்படி ஒரு படம் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது.
தெரியல. அப்போது ஒரு படத்தினுடைய வெற்றி அப்படிங்கிறத யாருமே தீர்மானிக்க முடியாது. அது எந்த இடத்துல வெற்றி உருவாகுதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் தெரிஞ்சிருந்துன்னா யாரும் இங்கே தோற்க வேண்டிய அவசியம் இல்லை, தோல்வி படம்னு ஒன்று இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தோல்வி படங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்போது வர்த்தக ரீதியான வெற்றி அப்படிங்கிறது அந்த வெற்றி புள்ளியை இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ சின்ன படம் பெரிய படம்னு என்ன கருத்து? இப்போ chinna thambi பெரிய படமா, அதிகாரி பெரிய படமா? அப்போ ஓடுகிற வியாபாரத்தில் வசூல் செய்கிற படம், ஓடுகிற படம் நல்ல படம், அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ம் ஆனால் இவங்க சொல்கிறத பார்த்தா நான் சின்ன பட்ஜெட்டில் தானே அவங்க குறி வச்சு சொல்கிறாங்க.
ம்
ஒரு படம் வெளிவந்தாதான் அது ஓடுகிற படமா ஓடாத படமான்னு தெரியும். ஆனால் vishal அவர்கள் சொல்லும் போதே நீங்கள் சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிற படங்களை கொண்டு வராதீங்க, அப்போ பெரிய பட்ஜெட் படங்கள் தரமாக இருக்கணும், நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஓடக்கூடிய படமாக இருக்கணும். அப்படி வர படங்களும் பெரும்பாலும் அப்படி இருக்கிறது இல்லைங்களே.
இல்லை, இப்போ நான் ஒன்று கேட்குறேன். இப்போ ஒரு படம் எடுக்கிறோம், அதில் கியூப்லேயோ பிஎக்ஸ்டிலேயோ கொண்டு போய் கொடுக்குறோம் இல்லைங்களா? இப்போது எல்லாத்துக்குமே ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஈவன் இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு இருக்கும், எனக்கு அது வேண்டாம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இல்லைங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும், இல்லை வேண்டாம் நான் ப்ரைவேட் ஸ்கூல். போஸ்ட் ஆஃபீஸும் இருக்கும், கொரியரும் இருக்கும். இது ஒரு ஆப்ஷன் இல்லைங்களா? எனக்கு இது வேண்டாம், இது மாற்றுன்னு ஒன்று இருக்கும்.
மாற்று இருக்கு.
சினிமாவில் ஏன் அது இருக்கா? ஏன் இல்லை? ஏன் இல்லைன்னா சினிமா இவ்வளவு பெரிய வியாபாரத்தை, இவ்வளவு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி, இவ்வளவு தொழிலாளர்கள், not only Pepsi தொழிலாளர்கள் இல்லை, நான் சொல்றது சினிமாவை நம்பி தமிழ்நாடு முழுவதும் நிறைய தொழிலாளிகள் இருக்காங்க. இப்போ நம்ம இங்கிருந்து ஒரு அவுடோர் ஷூட்டிங் போகிறோம், அவுடோர் ஷூட்டிங்கில் வேலை செய்கிற டிரைவரு, அவுடோர் ஷூட்டிங்கில் வேலை செய்கிற எக்ஸ்ட்ரா ஒர்க்கர்ஸ், அவங்களும் சினிமாக்காரங்க தானே இல்லைங்களா? அப்போ இதனால் வந்து ஒரு வருமானம் வருதுன்னு கவர்மெண்ட்டுக்கே தெரியுது. ஏன் ஆப்ஷன் கொடுக்கல? ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு திரையரங்கம் கட்டக்கூடாதா? கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வருது இல்லையா?
ம்
ஏன் அது ஒரு அரசுடைமை ஆக்கக்கூடாதா?
திரையரங்குகளே சொல்கிறேன்.
திரையரங்குகளை சொல்றேன், புரியுதுங்களா? அப்ப சின்ன படங்கள்னு நீங்க சொல்லுகிற சின்ன படங்கள் இருக்குல்ல, அங்க திரையிடுங்க. ஏன் திரையிடக்கூடாது? எவ்வளவோ பல்லாயிரம் கோடிகள், லட்சம் கோடிகள் பல்வேறு திட்டங்களுக்கு செலவு பண்ற அரசாங்கம் சினிமாவுக்கு இதை செய்யக்கூடாதா? சினிமாலேருந்து எத்தனையோ முதல்வர்கள் போனாங்கல்ல, ஜெயலலிதா போனாங்க, கலைஞர் போனாரு, எம்ஜிஆர் போனாரு இல்லையா? இதை நம்ம ஒரு வேண்டுகோளா, நம்ம சேனல் வழியா ஒரு வேண்டுகோளா வைக்கலாமே. அந்த மாதிரி எது சின்ன படங்கள்னு கார்பரேட்டுகளால் ஒதுக்கப்படுகிற சின்ன படங்களுக்கு அரசு தேட்டர் கொடுக்கட்டும்.
தியேட்டர்ல போடுங்க, அதுக்கு ஒரு வரி நீங்க கலெக்ஷன் பண்ணுங்க, கவர்மெண்ட்டுக்கு ஒரு வருமானம் இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு எத்தனையோ ஹோட்டல்ஸ், அதாவது நட்சத்திர ஹோட்டல்கள் எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ ஹோட்டல்கள் இருக்கு. அம்மா உணவகத்துல சாப்பிட்றவன் இருக்கானா இல்லையா? இருக்கா இல்ல? அந்த மக்கள் இன்னும் இருக்காங்க இல்லையா? அப்ப அரசு தியேட்டர்ல பாக்குறதுக்குன்னு சில மக்கள்கள் நீங்க உருவாக்க முடியும். அப்படி உருவாக்கினால் இங்க சின்ன படங்களுடைய தேக்கம் இருக்காதே.
இப்போ நீங்கள் சொன்ன அம்மா உணவகம் வந்து அது வந்து அத்தியாவசியம். இப்போ திரைப்படங்களுக்கு வரி விலக்கு கொடுத்தாலே மக்கள் வந்து அதை விமர்சிக்கிறாங்க. அவங்க தான் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்களா, அவங்களுக்கு எதுக்கு வரி விலக்குன்னு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ அரசாங்கம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறது விட்டுருங்க. இப்போ அது சொல்கிறாங்க இல்லைங்களா, சின்ன படங்கள் எடுக்காதீங்க. இப்போ எவ்வளோ பெரிய நடிகர்கள் இருக்காங்க, எங்களோட படங்கள் நூறு கோடி இரநூறு கோடி ஆயிரம் கோடி வரைக்கும் வசூலாகுதுங்கிறாங்க. அவங்க ஏன் சின்ன சின்ன படங்களையோ சிறிய பட்ஜெட் கதைகளை வை வைத்திருக்கக்கூடிய இயக்குநர்களையோ ஏன் அறிமுகப்படுத்தக்கூடாது? அவங்களே படம் தயாரிக்கலாம் இல்லைங்களா?
அதான் அதாவதுங்க, ஒரு எட்ஜுக்கு மேல போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு நடிகனும் சின்ன படத்துல தான் அறிமுகமாய் பெரிய நடிகனாக இருக்க முடியும்.
இல்லை, அவங்க நடிக்கணும்னு சொல்ல வரல, முழுவதுமாக ஒரு அறிமுக டீமை வச்சுக்கிட்டு அவங்க படம் தயாரிக்கலாம் இல்லைங்களா?
இல்ல எல்லாமே சேஃப் தானே பார்ப்பாங்க, எல்லாமே ஓடுற குதிரையில தானே பணம் கட்டுவாங்க,
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க பிஸ்னஸ் மைண்டில் தானே இருக்காங்க. நான்
பிசினஸ் மைண்ட்ல தான் இருக்காங்க, ஓடுற குதிரையில தான் பணம் கட்டுவாங்க. நம்ம குறிப்பிட்டு குறிப்பிட்டு ஒரு நடிகரை நான் சொல்றதுக்காக விரும்பல.
சினிமா வாழ வைக்கிறதுக்கு இல்லை.
இன்னைக்கு ஒரு நல்ல படைப்பை கொடுக்கிற இயக்குனர் அல்லது நல்ல படைப்பை தர்ற கதாசிரியருங்கிற பார்வை போய் இவன் தனக்கான இயக்குனராங்கிறதான் பாக்குறாங்க.
ம்
புரியுதுங்களா? அப்ப எந்த ஒரு நடிகனும் தனக்கு ஒரு அஞ்சு டைரக்டரை வச்சுக்கிறான், தன்னை மேம்படுத்தி அல்லது தன்னுடைய எண்ணத்துக்கு செயல் வடிவம் கொடுக்கிற ஒரு அஞ்சு பேரோ ஆறு பேர்த்த வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே தான் ரொட்டேட் பண்ணிக்கிறாங்களே ஒழிய ஒரு புது இயக்குனருக்கான வாயிற்கதவு என்னைக்கு திறக்குது?
தன்னை மேம்படுத்துவதற்காக மட்டுமே
எத்தனை பேர்த்துக்கு திறக்குது? ஐநூறு பேர் கதை சொன்னா ஒருத்தனுக்கு திறக்குதா இல்லையா? அப்ப என்ன காரணம்னா, படம் எடுக்கிறவனுக்கும் கார்பரேட்டோடு சார்ந்து போக வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுறான், நடிக்கிறவனும் கார்பரேட்டை சார்ந்து போகணுங்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டுறான். அப்ப இந்த சின்ன படங்கள்னு சொல்ற படங்களுக்கும் படைப்புக்கும் வழியே இல்லாம போயிடுது. அதற்கு வழி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமை ஆறுது. நான் சொல்றது, அரசாங்கத்துக்கு ஒரு இழப்பு அப்படின்னா நாம வந்து அதுக்கு கவலைப்படலாம். இதுக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் தானே, ஒரு தியேட்டர்ல அரசுக்கு வருமானம் தானே. இப்ப அரசு பஸ் இருக்கு இல்லையா, அரசு மருத்துவமனைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்ப அரசு பஸ் மக்கள் சும்மா போயிட முடியுமா? அரசாங்கம் அறிவிச்சா சும்மா போலாம், ஒரு குறைந்தபட்ச கட்டணத்தில்.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு ஒரு தியேட்டருக்கு நம்ம படம் போறோம், ஒரு காம்ப்ளெக்ஸுக்கு போறோம், ரெண்டாயிரம் ரூபாய் இல்லாம போக முடியுதா?
முடியாது, கண்டிப்பாக முடியாது.
முடியாது. ஆனா இருநூறு ரூபாய் வச்சிருக்கிறவனுக்கு படம் பார்க்கணுங்கிற ஆசை இருக்குல்ல, அவன் எங்க போவான்? அதுக்கு என்ன வழி இருக்கு? அந்த வழியை நீங்க ஏற்படுத்தினீங்க. எதுக்கு ஓடிடில உட்கார்றான், எதுக்கு திருட்டுத்தனமா சிடில பாக்குறான்? நீங்க அந்த வழியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்களா? அப்ப இந்த டைவர்சன்ஸை ஒழிக்கிறதுக்கான வழி அரசு கிட்ட தான் இருக்கு. அதை எப்படி ஒழிக்கணும்? சட்டம் போட்டு ஒழிக்கிறது இல்ல, காவல்துறை கைது பண்ணி ஒழிக்கிறது இல்ல, அதுக்கான டைவர்சன்ஸை நீங்க ஏற்படுத்தணும்.
புரியுதுங்களா? ஒரு சென்னை போன்ற நகரங்கள்ல ஒரு இருபது தியேட்டர் கட்டுங்க, நிச்சயமா மக்கள் போவாங்க.
ம்.
அதுக்குன்னு செக்டாருங்கிறது இருக்கு. இங்க இந்திய கட்டமைப்புல எல்லாருமே அம்பானி இல்ல, அதானி இல்ல, இல்லைங்களா? ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் சம்பாதிக்கிறவன் அல்லது குளத்து வேலை செய்யறவங்க, நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போறவங்க, ஒரு நாளைக்கு நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபா அவங்க காம்ப்ளெக்ஸில் போய் படம் பார்க்க முடியுமா?
முடியாது.
அப்ப ஆடியன்ஸ் குறைஞ்சதுக்கான காரணம் என்ன? அப்ப அவன் அந்த படத்தை பார்க்கணுங்கிற என்ன இருக்கு? விஜயை பார்க்கணும், அஜித்தை பார்க்கணும், பரத்தை பார்க்கணும், தனுஷை பார்க்கணும், திரையரங்குல பார்க்கணும்.
திரையரங்கில் பார்க்கணும்.
ஆனா போக முடியாது. ரெண்டாயிரம் ரூபாய் தோட அடமானம் வச்சுட்டு தான் போகணும். அப்ப அதற்கான வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்களா?
இல்லை.
அது யாருடைய தவறு? அப்ப டைவர்ஷன் அதனால தமிழ்நாட்டில் இல்லைங்க, அது அல்ல. டைவர்ஷன் இருக்கு, அந்த டைவர்ஷனை உடைக்கிறதுக்கான வழியும் உங்ககிட்ட தான் இருக்கு. அதை செய்யலைங்கிறது நம்ம குற்றம் தானே.
அப்போ இந்த நீ உங்களுக்கு தோன்றிய இந்த யோசனை வந்து ஏன் திரைத்துறையினருக்கு தோணலை?
தோணணும், தோன்றதுக்காக தான் appa media சொல்லுது. இப்ப தயாரிப்பாளர், இதை பார்க்கிற தயாரிப்பாளர்கள் இதை அரசுக்கு ஒரு கோரிக்கையா வைக்கலாம். இந்த மாதிரி சின்ன படங்கள் ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி ஐநூறு படங்கள் தேங்கி கிடக்குது, ரிலீஸ் ஆகிறதுக்கான வழி இல்லை. ஏன்னா கியூபுக்கு வாரம் பத்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியது இருக்கு, பிஎக்ஸ்டிக்கு வாரம் பத்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியது இருக்கு, அதனால கட்ட முடியல. இதை நாங்க வந்து அரசுக்கு கொடுக்குறோம். இங்க கொடுக்குற காசு நாங்க அரசுக்கு கொடுக்குறோம், எங்களுக்கு பாதி விலையில கொடுங்க அல்லது கால் விலையில கொடுங்க, படத்தை ரிலீஸ் பண்ணுவோம்னு சொன்னால் இன்னைக்கு நீங்க சொல்லலாம். இன்னைக்கு இங்க இருக்கிற காம்ப்ளெக்ஸ் கலாச்சாரம்ங்கிறது ஒண்ணுங்க, அது இருந்துகிட்டு தான் இருக்கும். காம்ப்ளெக்ஸ் தாண்டிய ஒரு கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்கு, அதுவும் இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த ரெண்டும் இன்னைக்கு ஃபுல்ஃபில் ஆயிருக்கான்னா இல்ல. ஒரு செக்டார் ஃபுல்ஃபில் ஆயிருக்கு, இன்னொரு செக்டார் ஃபுல்ஃபில் ஆகல. அதை செய்ய வேண்டியது அரசுடைய கடமை. இதை நிர்பந்திக்க வேண்டியது தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய கடமை.
வணக்கம். appa media சார்பாக எங்கள் அப்பா அப்படின்ற ஆல்பம் சாங் பண்ணியிருக்காங்க. அதில் ஆக்ட் பண்ணியிருக்கிறது லக்ஷனா ரிஷி அவங்க. ஸோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்பம் சாங் நல்லா வந்திருக்கு. அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அஹ் appa media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.